அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு அற்புதமான பதிவு. அற்புதமான பதிவு அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்சது சொல்கிறோம், ஆனால் மக்களுக்கு நல்ல யூசேஜாக இருக்கும். அப்படி என்ன புதுமையாக சொல்ல போகிறீங்க அப்படின்னு வந்து ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் உண்டு. கடன், பொருளாதார நெருக்கடி, பணத்தால் பிரச்சனை, பணமே பிரச்சனை, இதுக்கெல்லாம் ஏதாவது தீர்வு உண்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே உண்டு. ஏன்னா இதுக்கு ஏதாவது வழி இருக்கா? கடன் ரொம்ப ஆயிடுச்சு, ரொட்டேஷனுக்கு வந்து காசு வர மாட்டேங்கி, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு சாஸ்திர ரீதியாக ஏதாவது வழி இருக்கிறதா அப்படிங்கும்போது உண்மையாகவே இருக்கிறது. எல்லாருக்கும் இன்றைக்கி ஒரு வந்து என்ன சொல்ல லக்கி ப்ரைஸ். நாங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா தெரிஞ்சது தெரிஞ்சது அப்படின்னு சொன்ன பிறகு என்ன சொன்னோன்னா, நம்ம வந்து அதை வந்து என்ன சொன்னோன்னா வந்து ஒரு இது வந்து என்ன சொன்னால் ஒரு ஒன் இயருக்கு முன்னாடியே தெரியும். இந்த ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவும் ஒன் இயருக்கு மேலேயே தெரியும். தெரிஞ்ச உடனே என்ன சொன்னான்னா, இது ஒரு வந்து ஒரு சின்ன விருட்சம் தான். என்னடா இந்த ஒரு விருட்சத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வச்சா வந்து என்ன சொன்னால் பொருளாதாரம் நல்லா வரும், கடன் காட்சிகள் வந்து அடையும், இது நம்ம வீட்டு தோட்டத்திலேயோ அல்லது என்ன சொல்லணும் மண் சட்டியிலையோ வச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம ஏற்கனவே வழிபாடு பண்ணுற ஜீவசமாதி வழிபாடு பண்ணிவிட்டு பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து என்ன சொன்னால் அந்த வழியாக வரும்போது அந்த செடியை பார்த்தோம். அது ஒரு வீட்டுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னான்னா வச்சுருக்காங்க. கேட்டோன்னே அந்த வீட்டில் அந்த நட்ட அம்மா இல்லை, அந்த பையன் என்ன வெளியே வந்துட்டு எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அம்மாட்ட கேட்டு தான் செய்யணுன்ட்டான். பிறகு கொண்டு போய் கொஞ்சம் தள்ளி போய் எங்கன்னா இந்த மா இந்த செடி கிடைக்கும் அப்படின்னோடனே, ஐயா அந்த கோயிலில் இருக்கும் போய் பாருங்கன்னாங்க. அங்கே போய் பார்த்தோம்னா, சார் வேணால் பிடிங்கிட்டு போங்க அப்படின்னா. சரி காரில் பிடிங்கிட்டு வந்து வீட்டில் வச்சோம். ஆனால் கருகி போச்சு. இப்படி நாங்களும் வந்து என்ன சொல்லலான்னா வந்து எங்கள் வீட்டு தோட்ட வேலைக்காரரை வச்சு என்ன சொன்னோன்னா, அந்த செடி கிடக்கிற இடத்துல வந்து அப்படியே போய் வந்து கம்பியை வச்சு தோண்டி வேரோட பிடுங்கிறது, வீட்டில் கொண்டாந்து நட்டுறது, நானாக கருகி போயிடும். எங்களுக்கும் வந்து என்ன சொன்னான்னா அதில் வேறு ஒரு இன்ட்ரெஸ்ட் விட்டு போச்சு, என்னடா வந்து நட்ட நட்ட கருகுது அப்படின்ட்டு.
அப்போ சரி நம்ம கையால் பிடிங்கி நட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எப்படி யோகம் இருக்குது. நானே ஒரு தடவை வந்து என்ன சொல்லலான்னா வந்து அந்த செடி கிடந்த இடத்துல வந்து என்ன சொன்னேன்னா கொண்டு போய் கம்பி வச்சு ஒரு குத்து அடியில் குடி குத்தி குத்தி வந்து என்ன சொன்னேன்னா வந்து அப்படியே மண்ணோடு பிடிச்சி வந்து எங்கள் எங்கள் வீட்டில் வந்து முன்னாடி வந்து என்ன சொன்னேன்னா இடம் இருக்குது, காம்பவுண்டுக்குள்ளே இடம் இருக்குது. அதில் வந்து என்ன சொன்னேன் நட்டு வச்சேன். நட்டு வச்ச உடனே என்ன சொன்னேன்னா மூணா நாளே அதோடைய தெளிச்சு தெரிஞ்சது. அப்படி என்ன அது வந்து ஒரு அற்புதமானது அப்படின்னு கேட்குறீங்களா? பேரிலேயே வந்து நித்திய நித்யா நித்திய கல்யாணி, நித்திய கல்யாணி தான் அந்த செடி. நானும் வந்து என்ன சொன்ன, அந்த காரில் போகும்போது இந்த ஸ்பின்னிங் மில் முன்னாடி பெரிய பெரிய தொழிற்சாலைகள் முன்னாடி வந்து என்ன சொன்னேன்னா சிவப்பு பூவும் வெள்ளை பூவும் நல்லா பூத்து சல்லு நல்லா அழகாக வச்சுருக்கேன். ஏற்கனவே இந்த செடி வந்து இது ஒரு விஷத்தன்மை உடையது. எங்கள் ஊரில் முன்னாடி வந்து என்ன சொன்னான்னா இந்த செடியை வந்து என்ன சொல்கிறான்னா தோட்டத்தில் பயிர் போடுவாங்க. போட்டு வந்து என்ன சொல்லலான்னா வந்து நல்லா அப்படி பார்க்குறதுக்கு வந்து ஜம்முன்னு இருக்கும். நித்திய கல்யாணி செடி அப்படிங்கிறது வந்து பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கும். அப்போ அது என்னுடைய பதினாறு பதினேழு வயசில் அந்த அந்த மாதிரி பார்த்துருக்கேன். அதை நல்லா கொண்டு போய் வந்து என்ன அது இந்த காடுகளுக்கு மருந்து தயாரிக்கிறதுக்கு உண்டான அந்த செடி பயன்படும். அது விஷத்தன்மை உடையது தான். அப்போ இந்த நித்திய கல்யாணி செடி தான் நித்திய கல்யாணி செடி தான் வந்து என்ன சொல்லலான்னா வந்து பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி. பணத்தை வந்து என்ன சொல்லலான்னா வந்து பணத்தை வந்து என்ன செய்யும்னா ரொட்டேஷன் நல்லா பண்ணக்கூடிய ஒரு சக்தி அப்படின்னோடனே இதை நான் நான் கொண்டாந்து நட்டு வச்சேன், நல்லா வந்துருச்சு. அப்புறம் தோட்ட வேலைக்காரர் என்ன செஞ்சிட்டாருன்னா, ஐயா அங்கே ஒரு நாலு செடி கிடந்ததுன்னு எனக்கு என்ன கேட்காமலே என்ன சொன்னான்னா, எங்கள் வீட்டு தென்னை மரத்துக்கு இதில் அந்த தண்ணி படுற இடத்துல வந்து என்ன சொன்னேன்னா, நான் சிவப்பு நட்டு வச்சேன், அவர் வெள்ளையெல்லாம் நட்டு வச்சு ஒரு அஞ்சாறு செடி வந்துச்சு. அது அந்த மழை நேரம், இப்போ வந்து மழை நேரம் இல்லையா, இந்த மழை நேரத்தில் வந்து நட்டு வச்சதுனால ஜல்லுன்னு வந்துருச்சு. பார்க்குறதுக்கு வந்து பிரைட்னஸ் இருக்கும். வெள்ளை பூவும் அதோடைய பூ வந்து என்ன சொல்கிறான்னா இது பிங்க் கலர் இல்லையா, பிங்க் கலர் பூ நல்லாயிருக்கும். இந்த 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 கலர் நம்ம சட்டை போட்டிருக்கோம்னா இந்த கலர் பூ இருக்கும். அப்போ ஒவ்வொரு இந்த ஸ்பின்னிங் மில் முன்னாடி அந்த ஒரு அழகுக்காக வந்து அவங்க வச்சுருப்பாங்க. அது அதுக்கு பிறகு தான் தெரிஞ்சது, பொருளாதார ரொட்டேஷனில் வந்து என்ன சொன்னான்னா சிக்கல் இல்லாமல் இருப்பதற்கு வைக்கக்கூடிய வைத்தால் அது நன்றாக இருக்கும் என்று சொல்லி வந்து யாரோ ஒருத்தர் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது எங்கே பார்த்தாலும் அது பார்த்தா இருக்கும். ரெண்டாவது, இந்த கிராமங்களில் வந்து வீட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு செடி அப்படி இருக்கும். இது எதுக்காக வச்சாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஏன்னா அந்த பூவை தலையில் வைக்க மாட்டாங்க. அப்போ அதற்கு பிறகுதான் விசாரித்து பார்த்ததுக்கு பிறகு தெரிஞ்சது. ஆனால் கிராமத்து மக்கள் வைத்தவர்களுக்கு இதோடைய தாற்பயம் தெரியாது.
ரெண்டாவது வந்து ஸ்பின்னிங் மில்லுக்கு முன்னாடி, தொழிற்சாலைகளுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னால் அழகுக்காக வச்சாங்களா என்னன்னு தெரியாது. எனக்கு ஒரு வயதான நண்பர் வந்து ஜோதிட நண்பர் சொன்னார். எனக்கு ஒரு வயதான நண்பர், அவர்கிட்ட நான் கொஞ்சம் எதுவும் ஒரு இதுனா வந்து நம்மளை விட கொஞ்சம் வயதில் மூத்தவங்ககிட்ட வந்து ஒரு சின்ன விஷயங்கள் கேட்டால் சொல்லுவாங்க. எல்லாமே ஒரு இருக்கும், நமக்குத்தான் தெரியுது. கட்டுறது வந்து நம்ம எல்லாம் கைமண் அளவு தான், கல்லாதது உலகளவு அப்படின்ட்டான். கடலளவு, உலகளவில் கட உலகளவு கடலளவு நம்ம என்ன என்ன படிச்சிருக்கோம் அப்படிங்கிற எனக்கே தெரியாது. அப்போ நித்திய கல்யாணி என்பதுடைய அதற்கு என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத அதுக்கு பிறகு ஒரு ஆராய்ச்சி. நித்யா நா நீ நூ அனுச நட்சத்திரம். அப்போ அனுச நட்சத்திரம் வந்து என்ன சொல்ல, நம்ம வந்து என்ன சொன்னா வந்து கர்ம நட்சத்திரம் அப்படிம்போம். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. கர்ம நட்சத்திரம்னு சொல்லி வந்து என்ன சொன்னால் அது சின்ன சின்ன பிரச்சனைகள். ஒரு நட்சத்திரத்தில் போய் ஒரு கிரகம் உட்கார்ந்து தசை நடத்தினால் அதில் மைனஸ் இருக்கும், ப்ளஸ் இருக்கும். அதை நம்ம வந்து அறிஞ்சு செயல்படணும். அப்போ இந்த நித்திய என்பது என்ன சொல்கிறான்னா வந்து அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரம் என்று சொன்னால் மகாலட்சுமி. அப்போ நித்திய கல்யாணி, கல்யாணி என்று சொல்லக்கூடிய ராகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் கேட்டோம் என்று சொன்னால் பணம் வரும். கல்யாணி, நித்திய கல்யாணி. அப்போ நித்திய கல்யாணி, கல்யாணி என்பது ஒரு ராகம், நித்யா என்பது அனுச நட்சத்திரம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த நித்திய கல்யாணி செடியை வந்து நீங்கள் எல்லாரும் கேட்கலாம், சார் எங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நாங்களே வாடகை வீட்டில் இருக்கோமே சார், எப்படி சார் நட்டுறது? ஒரு தொட்டி வாங்குங்க. தொட்டி வாங்கி என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கன்றுகள் எங்காவது என்ன சொன்னான்னா சில இடங்களில் வந்து என்ன சொன்னால் போக்கிலே முளைச்சி கிடைக்கும் நித்திய கல்யாணி. அப்படியே நல்லா ஒரு நல்லா அழகாக வந்து தோண்டி வந்து என்ன சொன்னால் கொண்டு போய் வந்து ஒரு சட்டியில் வைங்க. முதல்ல ரெண்டு தடவை கருகத்தான் செய்யும். ஏன்னா நம்ம வீட்டுடைய கர்ம வினைகள் அப்படி இருக்கும். எங்கள் வீட்டிலேயே கருகி போச்சு, இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? இத்தனைக்கும் வந்து அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறேன், நாங்கள் வந்து மா மாமிசங்கள்லாம் எங்கள் வீட்டில் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். துளசி மாடம் வச்சுருக்கோம். எல்லாமே ஒரு அழகான அந்த போர்டிகோவுக்கு முன்னாடி இருக்கிறத மட்டும் அழகாக இருக்கும், வச்சுருக்கோம். தென்னை மரங்கள்லாம் இருக்குது. அந்த இடத்துலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வைத்து ரெண்டு தடவை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது வந்து கருகி போச்சு. அப்போ இதை என்னைக்கு வைக்கணும்? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்லே. சும்மா எல்லா நேரத்துலையும் பிடுங்கி வைக்கிறதுல ஒரு அர்த்தம் இல்லாமல் போய் போயிடும். இரு கண்ணுள்ள நாள், இரு கண்ணுள்ள நாள் பஞ்சாங்கத்தில் பாருங்கள், அது என்னென்ன கிழமை வைக்கணும்னு சொல்லிடுறேன். வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை. வெள்ளி திங்கள் தான் வைக்கணும். திங்கள் வந்து என்ன சொன்னோன்னா இரு கண்ணுள்ள நாள். திங்கள் வளர்பிறை திங்கள் இரு கண்ணுள்ள நாள், இரு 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 கண்ணுள்ள நாளாக இருக்கும். இரு கண்ணுள்ள நாளாக இருக்கும். அன்னைக்கு ஜீவன் இருக்கும். அதற்கடுத்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை எப்பயுமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நாள் விசேஷமான நாள். திங்கள் வெள்ளி பணத்திற்குண்டான நாள். ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த நித்திய கல்யாணி என்பது அனுச நட்சத்திரமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்போ வளர்பிறை திங்கள், வளர்பிறை வெள்ளி. திங்கட்கிழமை நட்டீங்கன்னா சந்திர உரையில் நட்டணும். வெள்ளிக்கிழமை நட்டீர்கள் என்று சொன்னார் என்று சொன்னான்னா சுக்கிர உரையில் நட்டணும். நட்டி வந்து என்ன சொல்கிறான்னா டெய்லி வந்து என்ன சொன்னால் நீங்கள் வள அந்த நம்ம தண்ணி லைட்டாக விட்டாலே போதும். இது வந்து ஒரு ட்ரையான இடத்துல வரக்கூடியது, அதிகமான தண்ணி விட வேண்டிய அவசியம் கிடையாது. ட்ரை ட்ரையான இடத்துல நல்லா நச்சுன்னு வரும், வளரும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா பணம் பொருளாதார விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா கடன்கள் சீக்கிரம் அடையவும் பொருளாதாரத்தில் மேன்மை அடையவும் வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா தொட்டியில் நாளும் என்ன சொல்கிறான்னா நித்திய கல்யாணி செடி வந்து வைத்து நட்டு பராமரித்து வாருங்கள். இதை பார்க்க பார்க்க காலைல எழுந்தோன்னா அதானே முழிக்க முடியும், பெண்கள் வந்து அதை தான் முழிக்க முடியும். அதை அதில் வந்து நீங்கள் முழித்தீர்கள் என்று சொன்னால் அந்த பூ பார்க்கறதுக்கு அருமையாக இருக்கும். பிங்க் கலரும் வெள்ளை கலரும் வந்து என்ன சார் ஒரு பெஸ்ட்டான ஒரு அற்புதமான பார்வைக்கு நல்லாவே இருக்கும். அது கொஞ்சம் செழித்து வளர ஆரம்பிச்சிச்சின்னா அந்த இடமே வந்து என்ன சொல்கிறான்னா, ஆனால் அதோடைய சுமல் வந்து கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி இருக்கும். எந்த மாதிரி இருக்கும்னா வந்து என்ன சொன்னால் விஷம் மாதிரி இருக்கும், விஷம் மாதிரி இருக்கும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து சின்ன பிள்ளைங்க பிள்ளை எது வந்து பிடிச்சி வாயில் போட்டுறாமல் அது வந்து கொஞ்சம் விஷத்தன்மை உடையது. ஆனால் பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நித்திய கல்யாணி செடி கடன்கள் அடைவதற்குண்டான வழியை வகுத்து கொடுக்கும், பொருளாதாரத்தில் மேன்மையை கொண்டு வருவதற்குண்டான வழியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இதுதான் பொருளாதார வளர்ச்சிக்கும் கடன் அடைபடுவதற்கும் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் உங்களுக்கு இந்த நித்திய கல்யாணி செடியை வந்து வீட்டில் வைத்து நட்டு பராமரித்து வந்தீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு தோட்டம் இருக்கா, அந்த கரைகளில் போட்டு விடுங்க. இதுக்குண்டான விதைகளை நாங்கள் வரவழைச்சி என்ன சார் போட்டு பார்த்தோம், பட்டு அது முளைக்கலை முளைக்கலை விதைகளை போட்டு பார்த்தா முளைக்கலை. அதற்கு பிறகு வந்து இப்படி நாங்கள் செடிகளை வந்து என்ன சொன்னால் வீட்டில் வந்து அந்த தென்னை மரத்து கரையோரமும் அதுக்குண்டான சில இதுகள் கொஞ்சம் கேப் இருக்கிற இடத்துல நட்டு வச்ச பிறகு கொஞ்சம் எங்கள் இடம் வந்து நீர் சத்தான இடம், எப்பயுமே தண்ணி செடிகளுக்கு விட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அந்த கரைகளில் வச்சதுனால அந்த செடி வந்து நல்லா செழித்து வளர்ந்து இது வச்ச பிறகு கொஞ்சம் ரொட்டேஷன் வந்து நல்லாயிருக்கும். யாருமே நீங்கள் என்ன சொல்கிறேன்னா எல்லார் வீட்லேயும் ரொட்டேஷன் சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும், அதை சரி பண்ணுறதுக்கு எங்களுக்கு வழி தெரியும், உங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி வந்து கடன் கோடிக்கணக்கில் இருந்தாலும் வந்து உங்கள் வீட்டில் இதை நட்டு வச்சு பாருங்கள், அதை வந்து என்ன சொன்னால் தீர்ப்பதற்குண்டான ஒரு வழி வந்து இந்த நட்ட பிறகு நமக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு சாத்தியக்கூறுகள் இந்த நித்திய கல்யாணி செடிக்கு வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக உண்டு. பொருளாதாரத்தில் வளர்ச்சி வருவதற்குண்டான வழியும் கொடுப்பதற்கு இந்த நித்திய கல்யாணி செ செடியை வந்து நீங்கள் நட்டு வைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரும் என்று கூறி இதை வளர்பிறை திங்கள், வளர்பிறை வெள்ளி, உங்களுக்கு வந்து என்ன சொன்னா சுக்கிர ஓரை, சந்திர ஓரை, இந்த ரெண்டு ஓரையில் தான் நட்டணும். மற்ற ஓரையில் நட்டால் வராது. ஏன்னா அதை நம்ம நட்டு பார்த்ததுனால சொல்கிறோம். வேஸ்ட்டாக வந்து என்ன சொன்ன நட்டு பார்த்துறாதீங்க. கரெக்டாக அந்த நாளில் செய்யுங்க. கண்டிப்பாக பொருளாதார உயர்வுக்கு நித்திய கல்யாணி செடி உங்களுக்கு ஒரு உண்மையாகவே வந்து என்ன சொன்னான்னா வெற்றியை கொடுக்கும். அது சனியோடைய நட்சத்திரமாகிய அனுச நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய புதையல் நட்சத்திரத்திற்கு உண்டானது அதோடைய நட்சத்திரம். ஏன்னா அந்த நாணினி இப்போ இருக்குது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அனுச நட்சத்திரத்தோடைய அதிதேவதை லட்சுமி நரசிம்ம, லட்சுமி நாராயணன். அப்போ இது நித்திய கல்யாணி செடி வீட்டில் வைத்து வளர்க்கப்படுவது மகாலட்சுமியை வீட்டில் வைத்து வளர்ப்பதற்கு சமானம் அப்படிங்கிறத நான் அனுபவித்து இதை சொல்கிறேன். இதனால் சொல்லலாமா வேண்டாமன்றதே. அப்போ வந்து உண்மையாகவே அது வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சிருச்சு. உண்மையாகவே வேலை செய்து அதனால் நீங்களும் வைத்து பயனடைந்து பயனடைவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.